அன்பிற்குரியவர்களே, டேவிட்டும் அவரது மனைவியும் ஆறு மாத கைக்குழந்தையை தூக்கி கொண்டு அந்த தெருவில் குடியேறினர். அந்த தெருவில் ஒரு வயதான தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். சீனிவாச சாஸ்திரிகளும் கோதை அம்மாளும் ஆதர்ஷ தம்பதிகள். அது பலரும் சேர்ந்து வாழும் கடலோர பட்டணம். கிராமமாகவும் இல்லாமல் நகரமாகவும் இல்லாமல் அந்த ஊர் காட்சியளிக்கும். பெரியவர்கள் கோதையம்மாளை செல்லம்மா என்றே அழைப்பர், மற்றவர்கள் கோதை மாமி என்று அழைப்பர். அந்த தெருவில் எந்த வீட்டில் இருமல் சத்தம் கேட்டால் போதும், அன்றைக்கு கோதை மாமி தூக்கு நிறைய சுக்குமல்லி காப்பி போட்டுக்கொண்டு அந்த வீட்டில் நிற்பார்கள். பிரசவம் என்று யார் வீட்டு பெண் வந்தாலும் சரி, கோதை மாமி தினமும் அந்த பெண்ணை போய் பார்ப்பார். யாருக்கு என்ன உதவி தேவை என்பதை பார்த்து பார்த்து செய்வார் கோதையம்மாள். சாஸ்திரிகளும் அதிகாலையிலே எழுந்து ஸ்நானம் பண்ணி மந்திரங்கள் முடித்து ஆடை வஸ்திரங்களை மாற்றிக்கொண்டு வாசலுக்கு வந்து நின்றால் மணி ஒன்பது என்று சொல்லிவிடலாம். தெருவின் மத்தியில் இவர் வீடு. வீட்டை தாண்டி செல்வோரிடம் இவராக கேட்பார், ஏண்டா ரமேஷ், எலக்ட்ரிக் பில் கட்டிட்டியா என்பார். இல்லை என்றால் கார்டையும் பணத்தையும் கொடு, நான் கட்டிட்டு வர்றேன், நாளைக்கு கட்டினால் ஃபைன் போட்டுடுவாண்டா என்பார். அரசு சம்பந்தமான வேலைகள் எதுவானாலும் மாமாவுக்கு அத்துப்படி, நயா பைசா செலவில்லாமல் முடிவு முடித்து கொடுத்து விடுவார். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல், ஜாதி மதம் பேதம் பார்க்காமல் அந்த தெருவில் உள்ள அனைவருக்கும் ஓடி ஓடி உதவும் இருவரும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள். டேவிட் அந்த தெருவுக்கு வந்து ஆண்டு நான்கு ஓடிவிட்டது. மகள் விமலா முதல் முதலாக விபிஎஸ்க்கு சென்றாள். அன்று விபிஎஸ் வகுப்பில் நல்ல சமாரியன் கதையை படத்துடன் விளக்கமாக சொன்னார்கள். இயேசு கிறிஸ்து நன்மை செய்பவராக சுற்றித் திரிந்தார் என்ற வசனத்தையும் கற்றுக் கொடுத்தனர். மாலையில் விளையாடி முடித்து அப்பாவின் மடியில் அமர்ந்திருந்த விமலா திடீரென்று டேவிட்டின் முகநாடியை பிடித்து தன் பக்கம் திருப்பி, அப்பா, நம்ம சாஸ்திரி தாத்தாவும் ஏசப்பாவும் ஒன்னாப்பா என்ற ஒரு கேள்வியை கேட்டாள். வலிமையான கேள்வியை எளிமையாய் கேட்டு நின்றது அந்த சின்ன அரும்பு. அருகில் மல்லி எறும்பு கட்டி கொண்டிருந்த டேவிட்டின் மனைவி அப்படியே பூவை மடியில் போட்டுவிட்டு டேவிட்டை பார்த்தாள். டேவிட் அவளை பார்த்தான். வாசலிலே விமலா குட்டிக்கு பர்த்டே நாளைக்கா நாளான்னைக்கா என்ற கேள்வியோடு சாஸ்திரிகளும் கோதை மாமியும் நின்று கொண்டிருந்தனர். வாங்க மாமா, வாங்க மாமி என்று சொன்ன டேவிட்டும் அவன் மனைவியும் அவர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டனர். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, விசுவாசமும் கிரியைகள் இல்லாமல் இருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்கும். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகம் இன்னமும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டுதான் இருக்கிறது என்பது புரிகிறது. எதிர்பார்ப்பில்லாமல் செய்யப்படும் நன்மைகள் எத்தனை வலிமையானது பாருங்கள். இன்று யாரிடமாவது சௌ சௌக்கியமாய் இருக்கிறாயா என்று கேட்டோமா? சாப்பிட்டாயா என்று கேட்டோமா? இந்த கேள்வியிலே கேட்கப்படாமல் பல லட்சம் பேர் இங்கே உண்டு. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.